அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளா வரகாத்து மேலாண் அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாட உதவியை கொண்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன் நான் முதலாவது இந்த ரவுஃப் ஜெயினுடைய மிஸ்வாக் சம்பந்தமாக பேசினத்தால் அதுக்கே முதலாவது பதில் கொடுப்போம் என்று நினைக்கிறேன் நான் மேலாண் அல்லாஹின் நல்லடியார்களே அவருடைய பேச்சில் பல தலைப்புகள் பேச வேண்டிக்கு அவருடைய பேச்சில் பல தலைப்புகளை தெளிவுபடுத்த வேண்டிக்கு அவர் மிஸ் இன்னும் கதை பேசுகிறாரு மிஸ்வாக்கு செஞ்சால் வாய் துப்பரவாகாது ரசூலுல்லா இருந்தால் கூட இந்த காலத்தில் ப்ரஷையும் சிக்னலையும் பாவிப்ப வாய்க்க சொல்லிப்பாங்க திருமிதி தபறானில் வரக்கூடிய ஹதீஸ் இந்த மிஸ்வாக்கையே வாழ்க்கை பூரா பாவிச்ச அருமை நாயகம் சல்லாஹூ அலைவசலத்துடைய பல்லுடைய நிலைமையை பாருங்கள் நீண்ட ஒரு ஹதீஸில் அப்பாஸ்ரதி அல்லாஹு ஹதீஸ் நினைக்கிறேன் பேசுவாங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அந்த வாயுடைய முன் பல்லுகளில் இருந்து ஒளியை போன்றது வெளியாகும் சுஹா நல்ல வெளிச்சம் வெளியாகும் இதுக்கெல்லாம் சொல்லுவாங்க இது ரசூலுல்லா சல்லல்லாஸ்ட்டு பல்லு தானே இருங்க நான் சஹாபாக்குடைய பல்ல பற்றியும் சொல்கிறேன் வாழ்க்கை பூரா இவர் எந்த மிஸ்வாக்க தீட்டினா வாய் துப்பரவாகாது வாய் நாத்தம் அடிக்கும் அப்படின்றெல்லாம் சொல்றாரோ அந்த மிஸ்வாக்க வாழ்க்கை பூரா பாவிச்ச அருமை நாயகம் சல்லல்லாஹலத்துடைய பல்லுடைய அழகு நான் குத்தி பேசுறேன்னு நினைக்கவானா

எங்கட காலத்திலையும் மிஸ்வாக்க பாவிச்சு பலன் கண்ட லட்சக்கணக்கல்ல எத்தனை சுபகானம்லாம் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க இவர் கருத்தொண்டு சொல்றாரு ஒரு கூட்டம் மிஸ்வாக்க பாவிக்குதுன்னு குத்தி காட்டுறாரு நான் சொல்றேன் ஒரு கூட்டம் தான் மிஸ்வாக்க பாவிக்கிற இல்லைண்டு முழு உலகத்துக்கும் பயத்து பார்க்க சொல்லுங்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்கள்ல எத்தனை கோடி முஸ்லிம்கள் மிஸ்வாக் பாவிக்கிறானண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தியோப்பியாவுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்தல்லா நசீபாக்கினான் அந்த நாட்டில் காஃபிர்கள் கூட மிஸ்வாக்க பாவிக்கிறாங்க இந்த முஸ்லீம்கள் பரவலாக பாவிக்கிறத பார்த்து காஃபிர்கள் கூட மிஸ்வாக்க பாவிக்கிறாங்க இதனால் மேலாண் அல்லாஹின் நல்லடியார்களே மிஸ்வாக்கை பற்றி இன்றைய இந்த குச்சின் அவர் கிண்டல் பண்ணினாலே அந்த குச்சியை பற்றி ஒரு அறிவாரிகள் எவ்வளோ பேசியிருக்கிறாங்க எங்களுக்கு அது தேவையில்லை ஆனா இவர்ட பாயிண்ட் என்ன பல்லு துப்பரவாகாது இந்த ஹதீசுக்கு இவர் என்ன சொல்ல போறாரு சஹாபாக்களுடைய பல்லுடைய நிலைமை எப்படி இருந்ததும் என்றதை இன்ஷா அல்ல நான் சொல்லுவேன் அவர் பகடி பண்றத பாருங்க காலையில எலும்பி இராக்குச்சால மிஸ்வாக்க செஞ்சா பல்ல துளக்கினா பல் துப்பரவாகுமா நாங்க கொஞ்சம் சிந்திக்கணும் சிந்திச்சத்துடைய விளைவு விளங்குது இதில் இன்னொரு தலைப்பும் பேச வேண்டி இருக்கு அதை இன்ஷா அல்லா கடைசியில் பேசுகிறேன் அது என்ன தலைப்பு அருமை நாயகம் சல்லாஹு அலைவசலத்துடைய சுண்ணாக்களை இழிவாக பேசுறது நபி அலை சலாத்துலாம் அவங்களுடைய சுண்ணத்துகளை இழிவாக பேசுறது இதுக்கு அவங்க பல ஞான கருத்துகள் பேசுவாங்க ரசூல் அவர் அவரோட சாதாரண மனிதர் அதுக்கும் இன்ஷால்லா நான் பேசுவேன் சாதாரண மனிதரா அதுக்கு இவங்க பிரிப்பாங்க இபாதத் விபாதத்தை நபி அலைத்துடைய வாழ்க்கையை பிரிப்பாங்க ரசூல் சல்லாஹு அலைவசலத்துடைய இருந்த மனிதன் என்ற அடிப்படையில் இருந்த வளமைகள் அருமை நாயகம் அலிஸ்லாம் இபாதத்தி என்று செஞ்ச விடயங்கள் இது நான் இன்ஷாலா தனியாக பேச வேண்டும் இதனால் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே மிஸ்வாக்கை பற்றி உங்களுக்கு ஏழு மண்டா ஹதீஸ்களை தேடி பாருங்கள் அருமை நாயகம் அலிஸ்லாம் மிஸ்வாக்கை வச்ச இடத்துல இப்போ உள்ள ப்ரஷ் சிக்னலை வைக்கலுமா கூற்று வாய் பரவாகாதுண்டு தானே அதனால் நான் மேலே சொன்ன ஹதீஸை சொன்னேன் இதே போல் மேலான அல்லாஹ் நல்லடியார்களே அடுத்த ஹதீஸை பாருங்கள் இப்போ அசாக்கிர் என்ற கிதாபில் வருகுது இன்னும் பல கிரந்தங்களை வருகுது ஹசரத் அலி ரதி அல்லாஹு சொல்றாங்க சொல்கிறாங்க சுஃஹான் அல்லா கானூலுல்லாஹி சல்லா அலிஸ்லாம் பர்க்ன்ற அந்த மின்னலுக்கு சொல்லுவாங்க ரபில் வானத்திலிருந்து மின்னல் வருமே அந்த வெளிச்சத்துக்கு பர்க்னு வாங்க அலிரதி அல்லாஹூ முன் பட்கள் போன்று மினுங்கக்கூடியதாக இருந்தது மின்னல் தான் அது அவ்வளோ வெளிச்சம் அடுத்த பாருங்கள் இமாம் அப்துல் ஹதீச பாருங்க அவங்களோட முசன்னப் என்ற கிதாபுல சொல்றாங்க மெலான் அல்லாஹுவின் நல்லே நான் அந்த ஹதிசை விளங்கப்படுத்துறதுக்கு முன்னால் இந்த அலி அலிரி அல்லாட் ஹதீஸை விளங்கப்படுத்துகிறேன் உலமாக்கள்கிட்ட கேட்டால் தெரியும் பர்ராக் என்றது தமிழில் சொல்கிறேன்டா மிக மிக பிரகாசமானது முன்பட்கள் மிக மிக பிரகாசமானது மேலா நல்லா அவ நல்லடியார்களே இவர் சொல்கிற வார்த்தைக்கும் இந்த இந்த ரசூல் சாஸ்ட்ர பல்லுக்கும் கிட்ட வைக்க பல் துப்பரவாகுமா கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் இந்த ஹதீசல்ல நீங்கள் வச்சு இந்த பேசுகிறவருட பல்ல பாருங்கள் பேசுகிறவர்க பல்ல பாருங்கள் இது கவலையோடு பேசுகிறேன் இதெல்லாம் நாங்க ஒட்டுக் கொடுக்கக்கூடாது மேல அல்லா நினைடியார்களே அருமை சஹாபாக்கள் இமாம்கள் தாபேழுங்கள் தபாலு தாபேங்கள் அருமை நாயகம் செல்லல்லாஹ் அலைவு செல்லத் துடைய வளமையாக இவர் சொல்றாரே ஆதத் எண்டு கூட எவ்வளவு பெரிய புண்ணியமான பாக்கியமாக நினைச்சு வாழ்க்கையில எடுத்து நடந்தாங்கன்னு பாருங்க சோ ஹாங்